Praise Lord. இந்த prayer meeting க்கு நான் லாஸ்ட் இயர் 2018 ஜூன் மந்த் வந்தேன். அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னே அங்கிள் என்னால் மீட் பண்ண முடியல. அதுக்கப்புறம் அதே மந்த் அங்கிள் வந்து நெய்வேலியில் 3 டேஸ் prayer meeting வச்சுருந்தாங்க. என் ஒய்ஃப் ஒரு நெய்வேலினால அங்கே என்னை மீட் பண்ண முடிஞ்சது. அங்கிள் எங்களுக்காக நிறைய வார்த்தைகள் கொடுத்தாங்க. அப்போ கொடுக்கும்போது ஆக்சுவலி எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா. அவளுக்கு மேரேஜ் ஆகி 3 இயர்ஸ் ஆச்சு. அவளுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது, எங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்தது. அங்கிள்கிட்ட ப்ரேயர் பண்ணும்போது அங்கிள் என்ன சொன்னாங்கன்னா, உங்கள் 2 பேர்த்துக்குமே 2 மந்த்ஸ் கேப்பில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னாங்க. தங்கச்சிக்கு இந்த மந்த், இந்த இயர் 2019 ஃபெப்பில் ஆண் பையன் பிறந்தான். மே மந்த் எனக்கும் ஒரு ஆண் பையன் பிறந்திருக்கான். அதுக்காக கர்த்தருக்கு கோடா கோடி நன்றி.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் மொத மொத இந்த ஊழியத்துக்கு போன மாதம் தான் வந்தோம், செப்டம்பர் மாதம் தான் வந்தோம். என் கணவருக்கு திடீரென்று கழுத்து வலி, கழுத்து வீங்கி வலி இருந்தது. சரி, அதை டாக்டர்கிட்ட போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் சொல்லிவிட்டு அதுக்குண்டான டெஸ்ட்டை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவருக்கு ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணி அந்த சதையை எடுத்து டெஸ்ட் பண்ணாங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு சொன்னாங்க, உங்கள் கணவருக்கு கேன்சர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்ன உடனே எனக்கு ஒரு பெரிய நெருப்பு தலையில் வந்து விழுந்தது போல் என்ன செய்வதென்றே எனக்கு புரியாமல் அழுது கொண்டு இருக்கிறேன். செப்டம்பர் 30ஆம் தேதி எனக்கு உடனே ஞாபகம் வந்தது, என் கணவரை கொண்டு வந்து இந்த அன்பரின் பாதத்தில் வைக்கணும். அங்கே வைக்கும்போது நிச்சயமாக என் கணவருக்கு ஆண்டவர் விடுதலை கொடுப்பாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோடு நான் வந்து போன மாதம் 7ஆம் தேதி இந்த ப்ரேயரில் என் கணவர் நானும் வந்து, ஏசப்பா என் கணவரை கொண்டு வந்து உம்முடைய பாதத்தில் வைத்துட்டேன். நான் இது வரைக்கும் ஐயாவோட ப்ரேயரை நான் டிவியில் தான் பார்த்துருக்கேன். இப்போ நேரடியாக வந்து பார்த்து நான் உன்னுடைய பாதத்தில் கொண்டு வந்து விட்டுட்டேன். என் கணவரை உன்னுடைய கரத்தில் நான் கொடுத்துட்டேன். அடுத்த மாதம் இதே மாதிரி சாட்சி எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் இந்த இடத்துல நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொருத்தனை பண்ணேன். அதுக்கு முந்த நாள் டாக்டர் சொன்னாங்க, நீங்கள் அப்போலோவில் போய் ஒரு டெஸ்ட் எடுமா அது என்ன சொல்கிறாங்க பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர் சொன்னாங்க. என் கணவருக்கு 6ஆம் தேதி போய் அப்போலோவில் டெஸ்ட்டுக்கு கொடுத்துட்டு தான் நான் 7ஆம் தேதி இங்கே வந்தேன். அப்போ நான் சொன்னேன், அடுத்த மாதம் நான் சாட்சியாக தான் சாமி நிற்கணும். என் கணவருக்கு அப்படி ஒரு ஹீம கொடுக்கக்கூடாது, அதை நான் பார்க்கவும் கூடாது என் கண்ணால். உங்களுடைய அன்பை மாத்திரம் தான் நான் பார்த்து அங்கே சாட்சியாக நிற்கணும்னு சொல்லிட்டு நான் பொருத்தனையோடு ஜெபம் பண்ணிட்டு போனேன். ஒரு சிறிய பொருத்தனையோடு ஜெபம் பண்ணேன். போன மாதம் 13ஆம் தேதி எனக்கு அந்த ரிசல்ட்டு கிடச்சிது. அந்த ரிசல்ட்டில் டாக்டர் வந்து என் கணவரை கூப்பிட்டு, உங்களுக்கு அப்படி ஒரு அறிகுறியே இல்லை, மருந்தே உங்களுக்கு வேண்டாம். என் தேவன் எவ்வளவோ பெரியவர், அவர் பாதத்தில் கொண்டு வந்து நான் ஒப்பு கொடுத்த போது ஒன்றுமில்லாமல் செய்த என் கர்த்தருக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நன்றி நன்றி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அல்லேலூயா. இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்திற்காக நீர் கொடுக்கிற மங்கள வார்த்தை என்ன? தேவ சமூகத்திலே கண்ணீரோடு நான் ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் ஆசீர்வாதத்திற்காக நமக்கு கொடுத்த மங்கள வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
சீயோனை சேர்ந்த ஜனங்கள்
எருசலேமில் வாசமாயிருப்பார்கள்.
எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள்.
இனி நீ அழுது கொண்டிராய்,
இனி நீ அழுது கொண்டிராய்,
உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர்
உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனேயே
உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனேயே உனக்கு மறு உத்தரவு அருளுவார்.
உனக்கு மறு உத்தரவு அருளுவார். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி கேட்ட உடனே மறு உத்தரவு அருளுவார். மறு உத்தரவு அருளுவார். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சில உத்தரவாதங்களை இந்த வேத வார்த்தை நிமித்தம் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். முதலாவது என்ன சொல்லுகிறார்? சீயோனை சேர்ந்த ஜனங்கள் இனி எருசலேமிலே வாசமாயிருப்பார்களாம். சீயோன் என்றால் பரலோக சீயோனிலிருந்து இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களையும் என்னையும் குறிக்கிறது. சீயோன் குமாரன் குமாரத்தி என்று சொன்னால் பரலோக சீயோனுக்கு சொந்தக்காரர்களாகிய உங்களையும் என்னையும் குறிக்கிறது. இந்த சீயோனை சேர்ந்த ஜனங்கள் அப்படின்னா பரலோக குடியுரிமை பெற்றவர்களாகிய உங்களையும் என்னையும் ஆண்டவர் இந்த நாட்களுக்கு பிறகு எருசலேமிலே கொண்டு போய் குடியேற்றுகிறாராம். உடனடியாக நீங்க நினைச்சிட வேண்டாம், ஆண்டவர் எனக்கு விசா கொடுத்து இஸ்ரேல் தேசத்தில் போய் எருசலேமில் போய் நாங்கள் எல்லாம் குடியிருக்கிறதுக்கு ஆண்டவர் குடியுரிமை கொடுத்துட்டாருன்னு நினைக்க வேண்டாம். அந்த எருசலேமை நம்ம ஊரிலே ஸ்தாபிக்க நம் ஆண்டவர் போதுமானவர். எருசலேம் என்றால் மதில்களால் சூழப்பட்ட ஒரு பாதுகாப்பான பட்டணம். எருசலேம் என்றால் சமாதானத்தின் பட்டணம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரேல் தேசத்தில் உள்ள எருசலேமின் அனுபவத்தை கர்த்தர் இன்றைக்கு நீங்கள் குடியிருக்கிற குடியிருப்புக்குள்ளால கொண்டு வர விரும்புகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், சீயோனை சேர்ந்த நீங்களும் நானும் இனில் எருசலேமில் வாசமாயிருப்பீர்களாம். அப்படியானால் உங்களுடைய குடும்பத்திற்கு ஒரு விசேஷித்த பாதுகாப்பு இந்த நாட்களுக்கு பிறகு உண்டாகும். இன்றைக்கு ஒரு மனுஷன் வீட்டிலிருந்து புறப்பட்டு வெளியே வேலைக்கு போனாலும் சரி, பள்ளிக்கூடத்திற்கு போனாலும் சரி, கல்லூரிக்கு போனாலும் சரி, ஊழியத்திற்கு போனாலும் சரி, வீட்டிற்கு திரும்பி வருவது நிச்சயம் என்று சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட வேதனையின் காலத்திற்கு நேராக நாம் போய்கொண்டிருக்கிறோம். மரணம் எப்பொழுது யாரை வாரிக்கொள்ளும், மரணம் எப்பொழுது யாரை விழுங்கிக் கொள்ளும் என்று அறியாத சூழ்நிலையிலே எந்த பக்கம் திரும்பினாலும் அழிவின் காதையிலே நாம் ஓடிக்கொண்டிருக்கிறோம். எந்த பக்கம் திரும்பினாலும் அழிவும் கூக்குரலும் கொடுக்கக்கூடிய அநேக வேதனையின் காரியங்கள் நம்மை சுற்றி இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கிறார். உங்களுக்கு அப்படிப்பட்ட அழிவையும் நாசத்தையும் ஆண்டவர் கொடுக்காமல் ஒரு எருசலேம் பட்டணம் எப்படி மலைகளால் சூழப்பட்டிருக்கிறதோ அதே போல கன்மலையாம் கிறிஸ்து இயேசு உங்கள் எல்லாருடைய வீட்டை சுற்றி இன்றைக்கு ஒரு அக்கினி வேலி போட்டு அதன் நடுவிலே மகிமையாய் வீற்றிருந்து இனி மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். இனி உங்கள் வீட்டிற்குள்ளே மரண தூதனோ, கொள்ளை நோயை கொண்டு வருகிற தூதனோ, வீட்டை கொள்ளையடிக்கிற கொள்ளையனோ இனி உங்கள் வீட்டிற்குள்ளே பிரவேசிப்பதில்லை. காரணம், நீங்கள் போடுகிற செக்யூரிட்டியை காட்டிலும், நீங்கள் ஏற்பாடு செய்கிற ஒரு டாகை காட்டிலும் ஆண்டவர் விசேஷித்த விதமாக இன்றைக்கு ஒரு எருசலேமை போல உன்னுடைய குடியிருப்பை ஆண்டவர் மாற்ற விரும்புகிறார். இந்த நாட்களுக்கு பிறகு உங்களுடைய வீடு ஒரு எருசலேமின் குடியிருப்பாயிருக்கும். சீயோனை சேர்ந்த நீங்கள், பரலோக வாசிகளாகிய நீங்கள் இனி எருசலேமிலே குடியிருப்பீர்கள். ஒரு சமாதானமான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து எருசலேம் மலைகளால் சூழப்பட்டிருக்கிறது போல ஆண்டவருடைய மகிமையினால் உங்களுடைய வீடுகள் சூழ்ந்திருக்கிறதையும் உங்களுடைய பிள்ளைகளுடைய கூடாரங்கள் சூழ்ந்திருக்கிறதையும் நஷ்டத்தையும் இழப்புகளையும் கொண்டு வந்த உன்னுடைய ஃபேக்டரியா இருக்கலாம், உன்னுடைய தொழில் கூடமாக இருக்கலாம், திடீரென்று ஃபயர் வந்து எல்லாம் எரிந்து நஷ்டமாகிவிட்ட சூழ்நிலையிலே கூட எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையிலே கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து உத்தரவாதம் கொடுக்கிறார். இனி கொடுமை உங்கள் குடும்பத்திலும் அழிவும் நாசமும் உங்கள் எல்கையிலும் இருக்காது.
கர்த்தரே உங்களுக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். அவரே உங்களுக்கு எருசலேமின் அனுபவத்தை உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் பார்க்க உங்களுக்கு உதவி செய்வார். இவ்வளவு நாளும் சில நேரங்களிலே வீட்டிலே தனிமையாக இருக்கும் பொழுது ஒரு விதமான பயமும் திகிலும் உங்களுக்கு இருக்கலாம். இல்லாவிட்டால் வீட்டிலே அநேகம் பேர் இருக்கும் பொழுது, தாய் தகப்பன் இருக்கும் பொழுது கூட, உடன்பிறப்புகள் இருக்கும் பொழுது கூட, ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்குள்ளே போவதற்கு நீங்கள் பயந்து போய் இருக்கலாம். அப்படிப்பட்ட பயத்தின் ஆவியை எல்லாம் என் ஆண்டவர் இன்றைக்கு அப்புறப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் உங்கள் எல்லாருக்கும் ஒரு செக்யூர்டு லைஃப் ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்க விரும்புகிறார். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகிறார், லைஃப் செக்யூரிட்டி எனக்கு வேண்டும், இன்கம் செக்யூரிட்டி எனக்கு வேண்டும், ஜாப் செக்யூரிட்டி வேண்டும் என்று சொல்லி அநேக செக்யூரிட்டியை நீங்கள் எதிர்பார்த்து வந்திருக்கிறீர்கள். ஆண்டவர் அந்த எருசலேம் என்றாலே செக்யூரிட்டியின் பட்டணம் என்று தான் பெயர். எனவே அப்படிப்பட்ட பாதுகாப்பின் பட்டணத்தை, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கர்த்தர் இன்றைக்கு உங்கள் வீடுகளிலே, உங்கள் குடும்பங்களிலே, உங்களுடைய தொழில் கூடங்களிலே, உங்களுடைய பிள்ளைகள் வாசம் செய்கிற இடத்திலே ஆண்டவர் இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை உங்களுடைய குடும்பங்களுக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறார். அப்படி சியோனை சேர்ந்த நீங்கள் எருசலேமிலே வாசமாயிருக்கும் பொழுது நீங்கள் அழுது கொண்டிருக்க மாட்டீர்கள். அன்றைக்கு எருசலேமிலே அழுது கொண்டு வந்த ஸ்திரீகளை பார்த்து ஆண்டவர் சொன்னார், எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் பிள்ளைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொல்லி ஆண்டவருக்கு பின்னால் அழுது கொண்டு வந்த ஸ்திரீகளை பார்த்து சொன்னார். இன்றைக்கு அழுது கொண்டு வந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். இன்றைக்கு என்ன காரியத்து நிமித்தம் அழுது கண்ணீரோடு வந்திருக்கிறாய்? பிள்ளையை குறித்த கவலையா? எதிர்காலத்தை குறித்த கவலையா? தொழிலை குறித்த கவலையா? சரீரத்தில் பலவீனத்தை குறித்த கவலையா? எந்த கவலை துக்கம் தொண்டையடைத்தது நிமித்தம் இன்றைக்கு கண்ணீரோடு வந்திருக்கிறாய்? நீ வீட்டிலிருந்து புறப்படும் பொழுது கண்ணீரோடு புறப்பட்டிருக்கலாம். அநேக காரியங்களை யாரிடத்திலும் சொல்லி அழ முடியாத சூழ்நிலையிலே நீ இருதயத்திலே நீ அழுது கொண்டிருக்கலாம். உன்னுடைய இருதயம் ஏங்கி போன நிலைமையிலே வந்திருக்கலாம். உன்னுடைய இருதயத்திலே கண்ணீரை அடக்க முடியாத சூழ்நிலையிலே நீ வந்திருக்கலாம். எதுவாயிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், இனி நீ அழுது கொண்டிராய். மனிதன் இதை சொல்லவில்லை, என் இயேசு சொல்லுகிறார், நீ அழுது கொண்டிராய். அப்படின்னு என்ன அர்த்தம் தெரியுமா? எந்த காரியத்தை நினைத்து நீ அழுது கொண்டிருக்கிறாயோ அந்த காரியத்தில் இன்றைக்கு இப்பொழுது ஒரு அற்புதம் நடக்கும் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்ட பொழுது இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து விட்டார். அவரால் மிகவும் நேசிக்கப்பட்ட மகதலேனா மரியாளை குறித்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். மகதலேனா மரியாள் அந்த கல்லறை தோட்டத்திலே சுற்றி சுற்றி இயேசுவை தேடுகிறாள். அவளோடு கூட இயேசுவை பார்ப்பதற்கு அதிகாலையில் அந்த கல்லறைக்கு வந்தவர்கள் எல்லாரும் கல்லறை திறந்திருக்கிறதையும் இயேசு அங்கு காணப்படவில்லை என்பதையும் கேள்விப்பட்ட உடனடியாக அவளோடு கூட வந்த ஸ்திரீகள் எல்லாரும் பயந்து ஓடிவிட்டார்கள். இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதற்காக அவளால் அழைத்து கொண்டு வரப்பட்ட பேதுருவும் யோவானும் கல்லறையை பார்த்தார்கள். கல்லறை காலியாயிருந்தது. அவர்களும் வந்தபடி எருசலேமுக்கு திரும்பி போய்விட்டார்கள். ஆனால் இந்த ஸ்திரியால அந்த கல்லறையை விட்டு தாண்டி போக முடியவில்லை. இன்றைக்கும் நீங்கள் இஸ்ரேல் தேசத்திற்கு போனால் தெரியும், அந்த கல்லறை அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பினுடைய தோட்டத்திற்குள்ளே இருக்கிறது. அந்த பொதுவாக கல்லறை தோட்டம்னு சொன்னால் நிறைய பேருடைய கல்லறைகள் அங்கே இருக்கும். ஆனால் அந்த அரிமத்தியா ஊரானாகிய யோசேப்பினுடைய தோட்டத்திலே ஒரே ஒரு கல்லறை தான் இருக்கிறது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அடக்கம் பண்ணின அந்த கல்லறை. அந்த கல்லறை தோட்டத்திற்குள்ளால் அவள் சுற்றி கொண்டே இருக்கிறாள். கல்லறைக்குள்ளே போய் பார்க்கிறார், இயேசு இல்லை. இயேசுவை பார்க்காமல் நான் இந்த கல்லறை தோட்டத்தை விட்டு வெளியே போவதில்லை என்று சொல்லி எல்லாரும் போய்விட்டார்கள். 24 மணி நேரமும் 365 நாளும் இயேசுவோடு சுற்றி சாப்பிட்ட சீடர்கள் கூட வந்தார்கள், போய்விட்டார்கள். இயேசுவோடு ஊழியம் செய்த மற்ற அநேக ஸ்திரீகள் வந்தார்கள், போனார்கள். ஆனால் இந்த மகதலேனா மரியாளால இயேசுவை பார்க்காம நான் போகவே மாட்டேன் அழுது கொண்டே இருந்தாள். அந்த தோட்டத்தில் சுத்தி சுத்தி அழுகிறாள். திடீரென்று இயேசு அவருக்கு பின்னணியில் நின்று மரியாளே என்று கூப்பிட்டார். உடனடியாக இது ஏதோ ஒரு தோட்டக்காரன் என்று சொல்லி நினைத்து அவள், ஒருவேளை நீங்கள் என் இயேசுவை தூக்கி கொண்டு எங்கேயாவது வைத்திருந்தீர்களே, ஆனால் அவரை வைத்த இடத்தை சொல்லுங்கள், நான் போய் என் இயேசுவை எடுத்துக் கொள்ளுகிறேன். உங்களுக்கு சிரமம் வேண்டாம், இயேசுவை எங்கே வச்சேன்னு மட்டும் சொல்லுங்க. எனக்கு என் இயேசு வேண்டும். என் இயேசுவை பார்க்காமல் நான் இந்த கல்லறை தோட்டத்தை விட்டு போவதில்லை. ஐயா, உங்களை கையெடுத்து கும்புகிறேன், என் இயேசுவை எங்கு வைத்தீர்கள்? அவரை வைத்த இடத்தை மாத்திரம் சொல்லுங்கள், என் இயேசுவை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி கண்ணீரோடு அழுது புலம்பினாள். இயேசு கிறிஸ்து அவளுடைய அன்பை கண்டு முதலாவது அவளுக்கு தரிசனம் கொடுத்து அடுத்து சொல்லுகிறார், மரியாளே என்று கூப்பிட்ட பொழுது, அடுத்து அவர் கூப்பிடும் பொழுது இயேசு கிறிஸ்துவுடைய உண்மையான குரலை அவள் உணர்ந்து, நல்ல போதகரே ரபோனி என்று கூப்பிட்டாள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த கல்லறை தோட்டத்தில் அவள் அழுது கொண்டு இருக்கும் பொழுது, என் இயேசு எனக்கு வேண்டும், என் இயேசு எனக்கு வேண்டும், என் இயேசுவை நான் பார்க்காமல் போக மாட்டேன், என் இயேசுவை நான் ருசிக்காமல் போக மாட்டேன். அவளிடத்திலிருந்து 7 பிசாசுகளை ஆண்டவர் ஒரு காலத்திலே துரத்தி இருந்தார். இருண்டு கிடந்து பிசாசின் பிடியிலே கட்டுண்டு அவளுடைய எதிர்காலம் இருண்டு போன நிலைமையிலே இயேசு அவளை சந்தித்து அவளுக்கு விடுதலை கொடுத்தார். ஆனால் இயேசு கிறிஸ்து மரித்ததற்கு பிறகு இயேசு கிறிஸ்துவை பார்ப்பதிலே மற்ற யாருக்கு இருந்த அக்கறையை காட்டிலும் இயேசுவை பார்க்கவும் இயேசுவை நேசிக்கவும் இயேசுவை தரிசிக்கவும் அவள் மிகவும் ஆவலை உள்ளவளாய் இருந்தாள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைக்கு வந்திருக்கிற நீங்களும் இயேசுவை பார்க்காமல் இயேசுடைய அற்புதத்தை வாங்காமல் நான் போக மாட்டேன். என் இயேசு எனக்கு வேண்டும், எனக்கு உருக்கமாய் இறங்கி இரக்கமாய் பதில் செய்கிற இயேசு எனக்கு வேண்டும், என் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுக்கிற இயேசு எனக்கு வேண்டும், எனக்கு மறு உத்தரவு கொடுத்தால் ஒழிய நான் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன் என்று சொல்லி இன்றைக்கு வந்த காரியத்திலே அற்புதத்தை வாங்காமல் நீங்கள் யாரும் போகக்கூடாது. அன்றைக்கு ராத்திரி முழுவதும் யாக்கோபு ஆண்டவரிடத்திலே போராடுகிறான். என்னை ஆசீர்வதிக்காம உங்களை போக விட மாட்டேன் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதியும். நான் ஒரு பெரிய சிக்கல்ல இருக்கிறேன். என்னுடைய சகோதரரை ஏமாற்றி விட்டு நான் ஊருக்கு போனேன், என் மாமன் ஊருக்கு போனேன். நான் மறுபடியும் என் சகோதரனை நாளைக்கு பார்க்க போகிறேன். என் சகோதரனிடத்திலிருந்து எனக்கு தீங்கு வந்துடக்கூடாது, என் சகோதரனிடத்திலிருந்து எனக்கு பகைமை வந்துவிடக்கூடாது, என்னுடைய மனைவி பிள்ளைகளுக்கு அவன் தீங்கு செய்து விடக்கூடாது. இந்த காரியத்தில் நீர் ஒருவர் தான் எனக்கு உதவி செய்ய முடியும் ஆண்டவரே. ஒரு மனுஷனுடைய இருதயத்தை திருப்புகிற சக்தி உம்மிடத்திலே மாத்திரம்தான் இருக்கிறது. எனவே உம்மை நான் பிடித்துக் கொள்ளுகிறேன். என் அண்ணனுடைய பிரச்சனையில நீங்க தலையிட்டீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லி என்னை பிளஸ் பண்ணிட்டு போங்க, நான் பார்த்துக்கிறேன்ப்பான்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, இல்லை நான் உங்களை போக விட மாட்டேன். அடம்பிடித்து ஆசீர்வாதத்தை வாங்கினவன் அந்த யாக்கோபு. இன்றைக்கு நீங்கள் ஒவ்வொருவரும் அப்படித்தான். எந்த காரியத்தை நிமித்தம் அழுது கொண்டு வந்தீர்களோ, எனக்கு ஒரு உத்தரவாதம் வேணாம் ஆண்டவரே, உத்தரவாதம் கொடுக்காம இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன், இயேசுவை பார்க்காம நான் போகமாட்டேன்னு சொல்லி மகதலேனா மரியாள் அழுத பொழுது இயேசு அவளுக்கு தென்பட்டார். முதலாவது அவர் உயிர்த்ததற்கு பிறகு அந்த மரியாளுக்கு தான் காட்சியளித்தார். இன்றைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசுவினுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு தருவேன் என்று சொன்ன ஆண்டவர், கேளுங்கள் உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்ன ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் உருக்கமாய் இறங்குகிற நாள். உருக்கமாய் இறங்குகிறவர். மனுஷன் இறங்குகிறது போல் அல்ல, வெளிவேஷத்தின் இரக்கம் அல்ல. நம் ஆண்டவர் நம்மை பார்த்து உருக்கமாய் இறங்குகிறவர். உருக்கமாய் இறங்கி இறங்கி உனக்கு அற்புதங்களை செய்கிறவர். அந்த ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் செவி கொடுத்தேன். ஹல்லேலூயா. அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருள்வேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இன்னைக்கு நீங்க எதை கேட்டாலும் மறு உத்தரவை வாங்கிட்டு தான் போவீங்க, பதில் வாங்கிட்டு தான் போவீங்க. இன்றைக்கு வரைக்கும் பதில் வராத ஜெபங்களுக்கு ஆண்டவர் இன்றைக்கு பதில் கொடுப்பார். அன்ஆன்சர்ட் பிரேயர்ஸ்ன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. பதில் வராத ஜெபங்கள் எது இருந்தாலும் பதில் வாங்கி கொண்டு போகிறீர்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தன்னுடைய ஆலய வளாகத்திலிருந்து தன் பிள்ளைகள் கூப்பிடுகிற கூப்பிடுதலுக்கு செவி கொடுக்கிறார். அந்த ஆலய வளாகத்திலிருந்து அவர்கள் ஆண்டவரை நோக்கி முறையிடும் பொழுது அவருடைய வார்த்தைகள் ஆண்டவருடைய செவிகளிலே போய் ஏறிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் அன்பு சகோதரனை சகோதரியே, உன்னுடைய அழுகையின் சத்தம், உன்னுடைய கண்ணீரின் சத்தம், உன்னுடைய விண்ணப்பத்தின் சத்தம் இன்றைக்கு ஆண்டவருடைய செவிகளிலே போய் ஏறுகிறது. ஆண்டவருடைய செவிகளில் அது ஏறிடுச்சுன்னா ஆண்டவர் இன்றைக்கு அற்புதம் செய்யாமல் உங்களை இந்த இடத்தை விட்டு அனுப்ப மாட்டார். ஹல்லேலூயா.
சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே பாதுகாப்பாயிருப்பீர்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பின் உத்தரவாதத்தை கொடுக்கிறார். ஒருவேளை மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையிலே உங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம். ஒருவேளை அவர்களுக்கு மரணம் வந்துவிடுமோ என்கிற பயம் உங்களுக்கு இருக்கலாம். இல்லாவிட்டால் மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில புருஷனை வீட்டிலே வைத்து நான் இன்றைக்கு ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து உங்களுக்கும் சேர்த்து நான் ஆசீர்வாதத்தை வாங்கி கொண்டு வருகிறேன் என்று உன் புருஷனை நீ ஆறுதல் படுத்தி விட்டு கூட அவரை தனியாக வீட்டிலே விட்டுவிட்டு நீங்கள் வந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு நான் கிருபையாய் இறங்கி உனக்கு உருக்கமாய் பதில் செய்வேன். இந்த நாள் வந்திருக்கிற உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் இறங்குகிற நாள், இறங்குகிற நாள். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் இறங்குகிறாராம். ஆண்டவர் இறங்குகிறாராம். இன்னைக்கு யாராவது இரக்கம் பண்ணினாங்கன்னா போதும், இன்னார் மட்டும் இறங்குனா போதும் என் பிள்ளை வாழ்ந்துருவா, இன்னார் மட்டும் இறங்கினா போதும் என் பிள்ளைக்கு வேலை கிடைச்சிரும், இன்னார் மட்டும் இறங்கினா போதும் என் பிள்ளையுடைய எதிர்காலம் நல்லா செட்டில் ஆகிடும் என்று சொல்லி யாரோ ஒருவரிடத்தில் நீங்கள் இரக்கத்தை எதிர்பார்த்து வந்திருக்கலாம். அவர்களிடத்திலிருந்து நீங்கள் இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதலாவது ஆண்டவர் உங்களுக்கு இறங்க வேண்டும். ஆண்டவர் உங்களுக்கு உருக்கமாய் இறங்கினால் அவர் ஒருவர் தான் மனுஷருடைய இருதயத்தை மாற்றுகிறவர். ஹல்லேலூயா.
என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நல்ல தேவ செய்தியை கேட்டீர்கள், அருமையான சாட்சிகளையும் பார்த்தீர்கள். இப்பொழுது நாம் யாவரும் ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே என் பிள்ளைகளை நான் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். எனக்கு எப்பொழுது மாறுதல் வரும், முன்பிருந்த சீரிருந்தால் நலமாயிருக்குமே என்று யோபு ஜெபித்தது போல அநேக பிள்ளைகள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு என் வாழ்க்கையில் எப்பொழுது ஒரு மாற்றம் வரும், என் வாழ்க்கையில் இதே போல ஒரு அற்புதம் எப்பொழுது நடக்கும், என்னுடைய வாழ்க்கையில் இதே போல ஒரு அதிசயம் நடக்குமா என்றெல்லாம் அநேக கேள்விகளோடு நிற்கிற என் பிள்ளைகளை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறேன், நிச்சயமாக முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன்னை திக்கற்றவனாக திக்கற்றவளாக ஒருபோதும் விடுவதில்லை. மற்றவர்களை பார்த்து நீ சொல்லியிருக்கலாம், உன்னை அவர்கள் எள்ளி நகையாடும் போது, உன்னை கேவலமாய் பேசும்போது, எனக்கும் ஒரு காலம் வரும் என்று ஏதோ ஒரு குருட்டு நம்பிக்கையில் நீ சொல்லியிருக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு பேச்சுவாக்கில் சொல்லியிருக்கலாம். அது சாதாரண பேச்சுவாக்கில் வந்ததல்ல, குருட்டு நம்பிக்கையில் வந்ததல்ல. ஆண்டவர் தான் அந்த வார்த்தையை சொல்ல வைத்தார். எனக்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னாயே, உன் காலம் வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இது உனக்கு அனுக்கிரகத்தின் நாள், இதுவே உனக்கு இரட்சணிய நாள், இதுவே உனக்கு அற்புதத்தின் நாள். இயேசுவின் நாமத்தினாலே இன்றைக்கு என் பிள்ளைகள் விரும்பின காரியத்திலே இன்றைக்கே ஒரு அற்புதம் நடப்பதாக.
இந்த நிமிஷத்தில் என் பிள்ளைகளுக்கு நடக்கட்டும். 2000 வருஷங்களுக்கு முன்பாக நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்த என் ஆண்டவர் என் பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி நல்லது செய்யப்பா. என் பிள்ளைகள் இன்னைக்கு வரைக்கும் அனுபவித்த கொடுமைகளுக்கும் அவமானங்களுக்கும் இன்றைக்கு முடிவு வரட்டும். கனம் பொருந்தின பாத்திரமாக என் பிள்ளைகளை மாற்றும். சுனேமியாள் சொன்னாள், என்னை கர்த்தர் கனம் பொருந்தின பாத்திரமாய் வைத்திருக்கிறார். அதே போல இவர்களையும் கனம் பொருந்தின பாத்திரமாக கௌரவத்தோடு என் பிள்ளைகளை வாழ வைங்கப்பா. எங்கேயும் போய் என் பிள்ளைகள் பிச்சை எடுக்க நீர் அனுமதிக்கக்கூடாது. என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்து சுகிச்சித்து நிறைய பேருக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய செல்வ சீமான்களாக சீமாட்டிகளாக அவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கே அவைகள் நிறைவேறட்டும். எல்லா கடன் பிரச்சனைகள் மாறட்டும், வியாதிகள் மாறட்டும். மரண பயத்திலிருந்து என் பிள்ளைகளை விடுதலையாக்கி சமாதானத்திலே என் பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. தொடர்ந்து உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். எங்களுடைய மார்வெல் திருமண தகவல் மையத்தை ஆன்லைன் சேவை மூலம் உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களது மார்வெல் திருமண மையம் கிறிஸ்தவ குடும்பத்தில் திருமணத்திற்கு ஆயத்தமாயிருப்பவர்கள் தங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க சிறந்த திருமண சேவை மையமாக இருக்கிறது. மேலும் மார்வல் திருமண தகவல் மையத்தில் நீங்கள் பதிவு செய்வதற்கு எங்களது இணையதள முகவரி www.marvelmatrimony.com மற்றும் அலைபேசி எண் 7824855999 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளலாம். சென்னை, நாகர்கோவில் மற்றும் மும்பை நகரில் உள்ளவர்கள் பதிவு செய்ய விரும்பினால் கீழ்க்கண்ட விலாசங்களில் உள்ள எங்களது அலுவலகங்களோடு தொடர்பு கொள்ளலாம். தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 14, Ramalinga Nagar, OMR road, SRP tools அருகில், கொட்டிவாக்கம், சென்னை 41. Email info@marvelmatrimony.com. ஆண்டவர்தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
Genesis Creations Media Academy, Certification in Media Technology. Our course includes videography, photography, live video mixing, Photoshop, live sound mixing, drone cinematography, and video editing.
Praise the Lord. I welcome you all on behalf of Genesis Creations Media Academy. இந்த கோர்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்கான மெயின் ரீசன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இந்த கோர்ஸ் வந்து ஜஸ்ட் 3 months course தான். நீங்கள் 3 months இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிச்சிடலாம். செகண்ட் பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ நீங்கள் ஈஸியாக அஃபோர்ட் பண்ணி இந்த கோர்ஸை நீங்கள் படித்து முடிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து professional teaching with professional equipments கொடுக்குறோம். ஸோ நீங்கள் ஃப்யூச்சரில் எங்கேயாவது போய் ஜாப் ஜாயின் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பிஸ்னஸே ஆரம்பித்தாலும் சரி, அந்த ப்ரொஃபஷனல் எக்யூப்மெண்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறதுக்கான ப்ரொஃபஷனல் ட்ரைனிங் நாங்களே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு வெளியே போகும்போது உங்களுக்கு ஜாப் கைடன்ஸ் அண்ட் இன்டர்ன்ஷிப் நாங்களே கொடுத்துருவோங்க. ஸோ இதுக்கும் மேலே உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணும்னா நீங்கள் எங்கள் ஸ்டாஃபை காண்டாக்ட் பண்ணலாம், உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் கொடுப்பாங்க. வாங்க நம்ம கிளாஸ் ரூமில் சந்திக்கலாம். Thank you.
For further details, contact 7824850999 or visit our website at www.genesiscreations.in.